SDPI பயங்கரவாத தூண்டுகிற அதனுடைய தலைவர் நெல்லை முபாரக் பேசுகிறார். தமிழகத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்தால் இரண்டாவது யுத்தம் வெடிக்கும். எப்படி சுதந்திர போராட்டத்தில் யுத்தம் வெடித்ததோ, ஆங்கிலேயர்களை எதிர்த்து யுத்தம் வெடித்ததோ, அப்படி யுத்தம் வெடிக்கும், ஜிஹாது செய்ய போறோம்னு சொல்றாங்க. பப்ளிக் மேடையில் வெளிப்படையா யுத்தம் செய்வோம், ஜிஹாது செய்வோம் என்று சொன்னால் இஸ்லாமிய மக்களை தீவிரவாதிகளாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள். கைது செய்தீர்களா? இந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை இஸ்லாமிய மக்களுக்கும் என் அருமை இந்து சொந்தங்களுக்கும் சொல்லி புரிய வைக்கணும். இந்த காங்கிரஸ் திமுக கயவர்கள், அயோக்கியர்கள் இஸ்லாமியர்களை பயமுறுத்தி உயிரை பலி கொடுக்க சொல்லுவதும், களத்தில் நின்று போராட வாங்கன்னு அழைப்பதும், அதை காவல்துறை வேடிக்கை பார்ப்பதும் ஆபத்தானது. தமிழகம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய மாநிலமாக ஆகிவிடக் கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு சொல்லலாம்னா என்னை வீட்டு காவல் வைக்கிறீர்கள். சாப்பிடுவதற்கு கூட இந்த காவல்துறை அனுமதிக்கல. இன்னைக்கு நேரம் என்ன மணி? 3:30 மணி. 3:30 மணி வரைக்கும் சாப்பிடுவதற்கு கூட வெளியே அனுமதிக்காம இவ்வளவு ஒரு கடுமை காட்டுகிறீர்கள் என்றால், வேலூர் இப்ராஹிமை எதிர்ப்பதற்கு ஜனநாயக ரீதியாக என்னுடைய கருத்துக்களை சொல்லும் போது அது மக்களுக்கு போகும் என்ற அச்சம், பயம் ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம்.